ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Vennila மாமா கொடுத்த அப்டேட்லேயே ஒரு சந்தோஷமான அப்டேட்டு. ஏன்னா நானும் வெண்ணிலாவும் தான் போகிறோம், காவேரி போகல அப்படிங்கிறத மீண்டும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அவருடைய வீடியோவில் ரிவ்யூ மாதிரி கொடுத்துருந்தார் எப்போதும் போல். ஸோ அதுக்கப்புறம் இறுதியில் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பேக் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் நீங்கள் குழம்பிக்க வேண்டாம், ஏன்னா அவரோட ஷூட் கம்ப்ளீட் ஆகலை அப்போது கடைசியாக வீடியோ கொடுக்கும்போது. இப்போ கம்ப்ளீட் ஆனதுனால அவ்வளோதான் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ நானும் வெண்ணிலாவும் தான் கிளம்புவோம், காவேரி அங்கே வருவாங்க, அந்த மாதிரி ஒரு சீன் வரும். பட் ஆனால் அதுக்கெல்லாம் மாறி நானும் வெண்ணிலாவும் கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு Vennila மாமா கொடுத்துருக்காங்க. ஸோ காவேரி பேக் எடுத்துகிட்டு போகிறதான் பெரிய லெவலுக்கு நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இந்த சீனே வந்து முன்னாடி கொடுத்துட்டாங்க ரிவீல் ஆகிறதுக்காக அப்படின்றாங்க. பட் ஆனால் அது ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து தான் ஒரு ஃபேன் தான் அது மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஓகேவா, டீம்லாம் ரிவீல் பண்ணலை. பட் மாமா எப்போதுமே சொல்கிற ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஃப்யூச்சரில் நாங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. Not sure அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அது நாளைக்கு கதை எப்படி போகும், அது மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க, விக்காவோட சீன் எப்படி வரும் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளும் யோசிக்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் இன்னும் கதை போகணும், ஒரு வருஷத்துக்கு மேலேயே போகணும். அப்படிங்கிறனால மறுபடியும் யூட்டன் அடித்து நம்மளைய இன்னும் நிறையா என்ன சொல்கிறது வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எடுக்க தான் போவாங்க. எனிவேஸ், அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்கில் ரொம்ப முக்கியமான விஷயம், இதனோட பேக்ரவுண்ட் வந்து பிரணவோட பஸ்ஸு. சரி, நம்மளும் ஒரு பேக்ரவுண்ட் க்ரியேட் பண்ணுவோமே ஓனா அப்படின்ட்டு. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.